ஸோ சீன தத்துவம், சீன தத்துவத்தில் மெயினான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனிசம், டேவோயிசம், லீகலிசம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. குர்ஆன் சுன்னாக்கு எப்படி இது முரணாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கன்ஃபியூஷனிசம் பார்த்தீங்கன்னா இதனுடைய மெயின் ஐடியாஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது நற்குணங்கள், சடங்குகள், சமூக ஒற்றுமை, மூதாதையரை வரம்பு மீறி மதிக்கக்கூடிய பண்புகள் மீது வலியுறுத்தக்கூடியதான் இதனுடைய மெயின் ஐடியாஸ், முக்கியமான விஷயங்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரே இறைவனை வணங்க சொல்லி சொல்கிறது, தௌஹீத். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் பற்றிய கருத்து இதை முற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து இந்த கன்ஃபியூஷியனிசம் தத்துவத்தில் இல்லை. பெரும்பாலும் தௌஹீத் ரிசாலாவுடைய கான்செப்ட்ஸை வந்து இது சொல்றதில்லை, கண்டுகொள்வதில்லை. பெரும்பாலும் மனித ஞானம் மற்றும் வந்து மூதாதையர்களை வணங்குவது இது போன்ற விஷயங்களை தான் கான்சென்ட்ரேட் பண்ணுது. இஸ்லாம் மூதாதையரை வணங்க சொல்கிறது, அதுக்கென்று ஒரு அளவுகோல் வைத்திருக்கிறது. வரம்பு மீறி வணங்குவது வந்து கடவுள் அளவுக்கு அவங்களை கொண்டு போகிறது வந்து ஒரு தவறான விஷயம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சுட்டா எந்த ஒரு மூமினுக்கும் மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் தேர்வு விடப்படுவதில்லை அவர்களிடம் என்று. முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஸோ இறந்தவர்களை வணங்குவது அல்லது அவர்களை மிகையாக போற்றுவதை இஸ்லாம் வந்து தடை செய்கிறது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்னை மிகைப்படுத்தி புகழ வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் ஈசா இப்னு மரியமை போற்றி போற்றியது போல நீங்களும் என்னை வரம்பு மீறி போற்றாதீர்கள், நான் அல்லாஹ்வின் அடிமை மற்றும் தூதர் ஆவேன். அல்லாஹ்வின் அடிமை மற்றும் தூதர் என்றே சொல்லுங்கள் என்று புகாரில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. அடுத்து இரண்டாவது அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாவோயிசம் என்று சொல்லுவாங்க. இதனுடைய முக்கிய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் மார்க்கம். டாவ் என்பதுதான் உங்களுக்கு மார்க்கம். அதாவது மர்மமான ஒரு சக்தியுடன், அதாவது மிஸ்டிக்கல் ஃபோர்ஸோடு ஒருமிப்பட வேண்டும், வாழ வேண்டும், அதனோடு சேர்ந்து வாழ வேண்டும், இயல்பாக செயற்கையாக இல்லாமல். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, டாவோ அது எனும் மர்மமான சக்தியுடன் இயற்கையில் இணைந்து வாழ வேண்டும் என்றக்கூடிய எண்ணம், சரிங்களா? அடுத்து உ வி என்று சொல்லுவாங்க. அதாவது செயலற்ற செயல் மூலம் அமைதியை பெறும் தத்துவம் என்று ஒரு தத்துவம். ஸோ ஓரிரை கொள்கை இதில் இல்லை. பல சமயங்களில் பேந்திசம் போல இது காட்டப்படுகிறது, அதாவது இயற்கையே கடவுள் என்பது போல காட்டப்படுகிறது. ஆனால் இஸ்லாம் இதற்கு சொல்லக்கூடிய மறுப்பான விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி வணங்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்று சொல்கிறான். மேலும் வந்து அவனுக்கு குடும்பமோ பிள்ளைகளோ இல்லை, அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை என்று. ஸோ இயற்கையை கடவுளாக்கக்கூடிய இந்த பேந்திசம் என்பது வந்து ஒரு அல்லாஹ்வோடு ஷிர்க் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்து லீகலிசம். அது மனிதர்களை இயல்பாக சுய சுயநலம் உடையவர்கள் என்பதால் கடுமையான சட்டங்களும் தண்டனைகளும் தேவை என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். ஸோ வந்து ஆன்மீக நற்பண்புகள் அல்லது இறை பயம் குறித்த கவலை கிடையாது. மாறாக இஸ்லாம் பாருங்க, மனிதனுக்கு ஷரியா தெளிவான சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. அதில் கடுமையும் இருக்கு, இரமும் இரக்கமும் இருக்கு, சமநிலையாக இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றா, நீங்கள் நல்லவற்றை கட்டளையிடுங்கள், தீயவற்றை விட்டு தடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இல்லைங்களா, சூரத்துல் ஆல் இம்ரான்ல கூட. ஸோ இரக்கமில்லாத சட்டம் அல்லாஹ்வின் நியாயத்திற்கு முரணான ஒரு விஷயமாகும். ஸோ ரெண்டுமே சமநிலையில உள்ளது. சீன தத்துவங்கள் பெரும்பாலும் மனித ஞானம், சமூக ஒழுக்கம் அல்லது இறை ஞானம் இதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியதாக இருக்கு. ஆனால் இஸ்லாம் வந்து அல்லாஹ்வின் வெளிப்படையான அஹ், வழிகாட்டுதலை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அதை விளக்கக்கூடியதாக இருக்கிறது. இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பவற்றை உறுதியாக கட்டளையிடக்கூடியதாக இருக்கு.